வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நடராஜனுக்கு ஏன் இந்திய அணியில் இடமில்லை, ஆஸ்திரேலிய கேப்டனை பார்த்து கத்துக்கோங்க, தல dhoni சச்சின் பரபரப்பு பேட்டி. அதாவது ஐபிஎல் தொடரின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சீசனில் ஏப்ரல் இருபதாம் தேதி நடைபெற்ற முப்பத்தி ஐந்தாவது லீக் போட்டியில் டெல்லி அணியை அறுபத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணி வீழ்த்தியுள்ளது. டெல்லியில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஹைதராபாத் அணியானது இருபது ஓவர்களில் இருநூத்தி அறுபத்தி ஆறு ரன்களுக்கு ஏழு விக்கெட்டுகளை இழந்து அபாரமாக விளையாடியது. அந்த அணியில் அதிகபட்சமாக டிராவிஸ் ஹெட் எண்பத்தி ஒன்பது ரன்களையும், அபிஷேக் சர்மா நாற்பத்தி ஆறு ரன்களையும், சபாஸ் அகமது ஐம்பத்தி ஒன்பது ரன்களையும் எடுத்து இருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து இருநூத்தி அறுபத்தி ஏழு ரன்களை துரத்திய டெல்லி அணிக்கு ஜாக் பிரசர் மெக்குர்க் அவர்கள் அறுபத்தி ஐந்து ரன்களையும், அபிஷேக் போரல் நாற்பத்தி இரண்டு ரன்களையும், கேப்டன் சர்பன் நாற்பத்தி நான்கு ரன்களையும் எடுத்தார்கள். இருப்பினும் பிருத்திவிசா, டேவிட் வார்னர் உள்ளிட்ட இதர வீரர்கள் பெரிய ரன்களை எடுக்க தவறியதால் பத்தொன்பது புள்ளி ஒன்று ஓவரில் டெல்லி அணி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதில் ஹைதராபாத் சார்பில் natarajan நான்கு விக்கெட்டுகளையும், மயங்க் மார்க்கண்டே இரண்டு விக்கெட்டுகளையும், நிதிஷ் ரெட்டி இரண்டு விக்கெட்டுகளையும் எடுத்தார்கள். இந்த வெற்றிக்கு எண்பத்தி ஒன்பது ரன்கள் அடித்து முக்கிய பங்காற்றிய பேட் கமின்ஸ் அவர்கள் ஆட்ட நாயகன் விருதையும் வென்றிருக்கிறார். அதே போல நான்கு விக்கெட்டுகள் எடுத்து அசத்திய தமிழக நடராஜனும் இந்த போட்டியில் அறிவிக்கப்படாத ஆட்ட நாயகனாக அசத்தினார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் பேட்டிங்குக்கு சாதகமான பிளாட்டாக இருந்த பிச்சில் புவனேஷ்குமார் உள்ளிட்ட மற்ற வீரர்கள் அனைவரும் எட்டுக்கும் மேற்பட்ட எக்கனாமியில் ரன்களை வழங்கினார்கள். அதனால் இரு அணி பேட்ஸ்மேன்களும் சேர்ந்து இந்த போட்டியில் மொத்தம் நானூத்தி அறுபத்தி ஐந்து ரன்களை அடித்தார்கள். அந்த அளவுக்கு பேட்டிங்குக்கு சாதகமாக இருந்த டெல்லி கிரிக்கெட் மைதானத்தில் மிகவும் அபாரமாக செயல்பட்ட நம்ம தமிழக வீரர் natarajan அவர்கள் ஒரு மெய்டன் ஓவர் உட்பட பத்தொன்பது ரன்களை மட்டுமே கொடுத்து நான்கு விக்கெட்டுகளையும் எடுத்து நான்கு புள்ளி எட்டு என்ற துல்லியமான எக்கனாமியில் பந்து வீசியுள்ளார். குறிப்பாக பத்தொன்பதாவது ஓவரில் ஒரு ரன் கூட கொடுக்காமல் அக்சர் பட்டேல், ஆண்ட்ரி நோர்ஜே, குல்தீப் யாதவ் ஆகிய மூன்று வீரர்களின் விக்கெட்டுகளை எடுத்து அவர் டெத் ஓவர்களில் டெல்லியை அதிரடியாக விளையாட முடியாமல் கட்டுப்படுத்தினார். அந்த வகையில் இந்த போட்டியில் மினி பும்ராவை போல செயல்பட்ட natarajan மீண்டும் தம்முடைய தரத்தை நிரூபித்து தமிழக ரசிகர்களை பெருமையிட வைத்து உள்ளார். மேலும் இந்த போட்டியில் பத்தொன்பது ரன்கள் மட்டும் கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை எடுத்த அவர் ஐபிஎல் தொடரில் தன்னுடைய சிறந்த பவுலிங்கை பதிவு செய்து உள்ளார் natarajan. இதற்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சீசனில் பெங்களூரு அணிக்கு எதிராக மும்பையில் நடைபெற்ற போட்டியில் பத்து ரன்கள் மட்டுமே கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை எடுத்ததே நடராஜனின் முந்தைய சாதனையான பந்து வீச்சாகும். அதே போல natarajan அவர்கள் இந்த போட்டி முடிந்ததும் என்ன சொல்லியிருக்காருன்னா, srh அணியின் பேட் கமின்ஸ் அவர்கள் ஒரு கேப்டனாக சிறப்பாக செயல்படுகிறார். ஒரு பந்து வீச்சாளரால் மற்றொரு பந்து வீச்சாளர்களை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். எனது திட்டத்தை செயல்படுத்த உதவியாக இருந்தார் என்று தமிழக வீரர் natarajan அவர்கள் கூறியிருந்தார். மேலும் தமிழக வீரர் நடராஜனை தற்போது ஆஸ்திரேலிய கேப்டன்களை புரிந்து கொண்டு அவரை srh அணியில் தொடர்ந்து விளையாட வைத்து வருகிறார்கள். ஏற்கனவே டேவிட் வார்னர் அவர்கள் கடந்த ஐபிஎல் சீசன்களில் srh அணியின் கேப்டனாக இருந்தபோது natarajan அவர்கள் இந்திய அணியில் சேர்க்கப்படாமல் இருக்கும் பொழுது ஏன் இந்திய அணியில் natarajan சேர்க்கப்படவில்லை என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பினார். அதே போலதான் தற்போது ஆஸ்திரேலியா தற்போதைய கேப்டனான பேட் கம்மின்ஸும் அந்த கேள்விகளை எழுப்பியுள்ளார். இதனையெல்லாம் பார்த்துதான் தற்போது தல dhoni, sachin tendulkar ஆகியோர் பிசிசிஐக்கு கேள்விகளையும் எழுப்பியுள்ளார்கள். கண்டிப்பாக வருகின்ற டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் தமிழக வீரர் நடராஜனை சேர்க்க வேண்டும் என்றும் அவர்கள் பிசிசிஐக்கு கூறியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.